அன்பிற்கினிய சான்றோர் பெருமக்களுக்கு இனிய மாலை வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அருட்தந்தை அவர்களின் எளிய முறை உடற்பயிற்சிகளை தாங்கள் செய்யும் பொழுது உங்கள் உடலில் ஏற்பட்டு இருக்கின்ற உடல் உபாதைகள் என்று சொல்லக்கூடிய துன்பங்களை, நோய்களை தொடர்ந்து பயிற்சி முறைகளையும் தியான முறைகளையும் உயிருக்கான காயகல்ப பயிற்சி முறைகளையும் தொடர்ந்து நாள்தோறும் முறையாக சரியாக செய்து வர உங்கள் உடலில் ஏற்பட்டு இருக்கின்ற உடல் உபாதைகள், நோய்களை படிப்படியாக குறைத்து கொள்ள இயலும் என்பதை பற்றி தாங்கள் தெரிந்து.